இங்கே போன் அடிக்கிறேன்.
எந்த இடைஞ்சல் இல்லை சார். மரம் வந்து எங்களுக்கு கெட்டு மேலே தான் இருக்குது. ஓன் பண்ணுறதுக்கே கவர்மெண்ட்டு வந்து எடுத்துன்னுக்குறாங்க மரம்.
பல ஆண்டுகளாக குல தெய்வமாக வழிபட்டு வந்த புளிய மரத்தை வேரோடு அகற்றிய வருவாய்த்துறையினர்.
சார் இது வரைக்கும் வீடு இல்லை. அந்த மரத்தாடியில் தான் சார் இருக்கிறோம். அந்த மரத்தை மரம் இருக்கிறாங்க சார். நாங்கள் எங்கே இருக்கிறது? அந்த மரம் பிடிங்கிட்டு வேற இடத்துல நடுங்க. எங்கன்னா போய் சார் எங்களுக்கு வீடு வரலன்னா நாங்கள் பண்ணிக்குவோம்.
எங்களுக்கு வாழ வழியில்லை, விபரீத முடிவெடுக்க போறோம் என்று கொந்தளித்த பாதிக்கப்பட்ட குடும்பம். மனதை உருக்கிய சம்பவத்தின் பின்னணி. thiruppathur மாவட்டம் ஆம்பூர் அடுத்த குமாரமங்கலம் கிராமத்தில் பல ஆண்டுகளாக உள்ள புளிய மரத்திற்கு அப்பகுதி மக்கள் பூஜை செய்து குலதெய்வமாக வணங்கி வந்துள்ளனர். இந்த நிலையில் அவ்வழியாக நிலத்திற்கு செல்ல வழியில்லை எனவும் வழிநடுவே உள்ள புளிய மரத்தை அகற்ற கோரி நிலத்தின் உரிமையாளர் thiruppathur மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்திருந்தனர். இந்த நிலையில் அரசு நிலத்தில் உள்ள புளிய மரத்தை அகற்ற ஆட்சியர் உத்தரவிட்ட நிலையில் வருவாய்த்துறையினர் புளிய மரத்தை அகற்ற பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டனர். இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கிராம மக்களின் எதிர்ப்பையும் மீறி புளிய மரத்தை அகற்ற கடைசி காலக்கெடு விதித்து அதனை ஆம்பூர் வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் ஒன்றிணைந்து புளிய மரத்தை அகற்றினர். இந்த நிலையில் புளிய மரத்தை வணங்கி வந்த 15 பேர் குடும்பத்தின் சார்பாக சின்னத்தாய் என்பவர் பேட்டியளித்தார். அவர் கூறும்போது, எங்களுக்கு காவா இல்லைனா விபரீத முடிவு எடுப்போம் என்றும் அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளார்.
கரெக்டாக கரும்புல எல்லாருக்கிட்டும் மனு கொடுத்தோம். தாசில்தார்கிட்ட, கலெக்டர்கிட்ட, சப் கலெக்டர் கிட்ட, ஆர்ஐஎம் கிட்ட, மணியாகாரம்மா கிட்ட, எல்லார்கிட்ட இதை பார்க்குறாங்கன்றாங்க. இப்போ வந்து எங்களுக்கு எந்த இடைஞ்சல் இல்லை சார். மரம் வந்து எங்களுக்கு கெட்டு மேலே தான் இருக்குது. ஓன் பண்ணுறதுக்கே கவர்மெண்ட்டு வந்து எடுத்துன்னுக்குறாங்க மரம். மரம் எடுக்குது எங்களுக்கு அந்த அபாயமாக சுப்பன், மோகனு, கிருஷ்ணமூர்த்தி, முருகதாசு, தாமு, ரமேஷ், இவங்க 5 பேர் சேர்ந்து இந்த மரத்தை எடுக்க சொல்லி கவர்மெண்ட்டுக்கே பிட்டிஷன் கொடுத்து கவர்மெண்ட் கொண்டு வந்து எம்எல்ஏ மூலம் விழுகுநாதன் எம்எல்ஏ அவர் தான் இவ்வளோ வேலை பண்ணின்னு எங்கள் வீடு எடுத்துட்டாங்க, வாசல் எடுத்துட்டாங்க, நிற்கிறதுக்கு இடம் இல்லை. அவங்களுக்கு மட்டும் வெளி கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு என்னமே கேணிக்கல, எங்கன்னா போங்கன்ட்டாரு. எங்கன்னா போய் சார் எங்களுக்கு வீடு வரலன்னா நாங்கள் பண்ணிக்குவோம். 14 15 பேர் இருக்கிறோம். எங்களுக்கு வீடே வரலன்னா மரம் எடுத்துட்டாங்க. வீடு இல்லைன்னா இன்னொரு மாதத்துக்குள்ள நாங்கள் கவர்மெண்ட் மேலே கேஸ் போட்டு நாங்கள் தற்கொலை தான் பண்ணிக்குவோம். எங்களால் உயிரோடு வாழ முடியாது. பூச்சி புழுகு நான் என்ன பொம்பளைங்க சார், நான் மரத்தாடில் படுத்துருக்குறோம். பஸ் ஸ்டாண்டில் படுக்க முடியுமா? மரத்தாடில் படுக்க முடியுமா? ஒரு வீட்டாண்ட படுத்துக்க முடியுமா? எங்களுக்கு வீடு வேணும். மரம் எடுத்துட்டாங்க. அந்த மரம் பிடிங்கிட்டு நடத்துது. காவா கேட்டு நடத்துது. காவா நோண்டணும். காவா நோண்டலைன்னா நாங்கள் தற்கொலை பண்ணிக்குவோம். எத்தனை பேர் வந்தாலும் சரி, சீமான் ஊற்றின்னு தற்கொலை நீட்டு காவா எது வரைக்கும் இருக்குது அது வரைக்கும் காவா எடுத்துடணும். காவா எடுக்கலைன்னா நாங்கள் சாகுறோம். எத்தனை பேர் இருந்தாலும் சரி சாகுறோம். கவர்மெண்ட் மேலே கேஸ் கொடுத்து செத்துறோம் நாங்கள்.